குடியில் பிறந்து தன்னுடைய எழுத்தாலும் உழைப்பாலும் பேச்சாலும் உலகமே நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனையை படைத்தவர், தொட்டதுறை அத்தனையிலும் முத்திரை பதித்தவர் கலைஞர். அந்த வகையில் அவருடைய நூற்றாண்டை கடந்த ஆண்டு ஒரு நூறு நிகழ்ச்சி, இந்த ஆண்டு ஒரு நூறு நிகழ்ச்சி என்று தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் அதற்கு துணை நிற்கிற அவருடைய மேடையில அமர்ந்திருக்கிற தளபதிகளுக்கும் நன்றி சொல்லி, கலைஞர் அவர்களுக்கு நன்றி பாராட்டுவது என்பது நாம் படிப்பதுதான், நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதுதான் என்று சொல்லி வாய்ப்புக்கு தலை சாய்ந்து நன்றி சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்முடைய திராவிட இசை முரசம் அருமை அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் உரையாற்றுவார்கள். மூர்த்தி, நன்றி.
வில்லிவாக்கம் மேற்கு பகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி சிறப்பித்திருக்கின்ற மேற்கு பகுதி செயலாளரும் எட்டாவது மண்டல குழு தலைவருமான இனிய நண்பர் குபி ஜெயின் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற வில்லிவாக்கம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர், பொறியாளர் அணியின் இணை செயலாளர், ஆணாக பிறந்த தமிழன்னை பேராசிரியரின் பெயர் சொல்லுகிற பேரன் ஆரியூர் தம்பி வெற்றி அழகன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆரியூர் தங்கை வரலாற்று சிறப்பு மிகுந்த சென்னை மாநகரத்தின் மேயர் என்கிற ஒரு பெரும் பொறுப்பை தன்னுடைய எளிய தோளில் சுமந்து கடமையாற்றி வருகின்ற கர்மயோகி ஆரியூர் தங்கை பிரியாராஜன் அவர்களே, தலைமை கழகத்தின் நிர்வாகிகளே, இந்த மண்ணில் நின்று திளைப்பதற்கு தான் கற்ற தமிழை பயன்படுத்துகின்ற வித்தக பேராசிரியர், நான் கற்றுக்கொள்வதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் இவரிடத்தில் நிரம்ப இருக்கிறது என்று நான் நினைத்து நெகிழ்கின்ற கற்பூர பேழை, கருத்து கருவூலம் பேராசிரியர் கவிமாமணி அப்துல் காதர் அவர்களே, இதே இடத்தில் ஜெயின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பை மாவட்ட செயலாளர் சேகர் பாபு கட்டளை ஏற்று எனக்கு தந்தார்கள். அன்றைக்கு நான் சொன்னேன், பன்றிகளின் முன்னால் முத்தை சிதற விடாதேயுங்கள், பரிசுத்தமானதை நாய்க்கு கொடாதேயுங்கள், ஆள்விற்று பொன்வாங்கியோர் செய்த பூனை ஆந்தைக்கு கட்டி மகிழாதீர்கள், நீள்விட்ட பொன் மாளிகை கட்டி பேயினை நேர்ந்து குடியேற்றி விடாதீர்கள், செருப்புக்கு தோல் வேண்டி ஒரு செல்வ குழந்தையை கொன்று விடாதீர்கள், வழியிருக்க குழியில் விழுந்து விடாதீர்கள், கரும்பிருக்க இரும்பை மென்று விடாதீர்கள், கனி இருக்க காயை கவர்ந்து விடாதீர்கள், கழகத்தின் வேட்பாளர் நிற்க கண்டவனையெல்லாம் அங்கீகரிக்கிற பாவத்தை செய்து விடாதீர்கள் என்று அன்றைக்கு நான் வைத்த விண்ணப்பத்தை நிறைவேற்றி தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு முதலில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் இன்றைக்கு தென் தமிழகத்தில் இருந்துதான் தொடங்குகிறது. ஒரு பெரிய ஆய்வாளர், அரசியல் ஆய்வாளர் சொன்னார், திமுகவின் தேவை தமிழ்நாட்டோடு தீர்ந்துவிடப் போவதில்லை, திமுகவின் தேவை இந்தியாவிற்கும் தேவைப்படுகிற காலம் ஒன்று வரும் என்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதினார். அதை இன்றைக்கு தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இந்தியாவின் வரலாறு கங்கை கரையில் இருந்து எழுதப்படக்கூடாது, அது காவிரி கரையிலிருந்து எழுதப்பட வேண்டும் என்று அண்ணா சொன்னார். அண்ணா சொன்னதை இன்றைக்கு தளபதி அவர்கள் நடைமுறை நடைமுறைப்படுத்தியதிலே வெற்றி பெற்றிருக்கிறார்.
மீண்டும் மீண்டும் மோடி என்று சங்கிகளும் சங் பரிவார் சக்திகளும் சனாதனிகளும் திட்டமிட்டு செய்த பிரச்சாரம் மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. பிரதமர் நாற்காலிகளை உற்பத்தி செய்து தரக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு அவர்கள் அடிபட்டு விழுந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு ரெண்டு நாள் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு நமக்கு அவகாசம் கிடைத்திருக்குமானால் இந்த நாட்டின் பிரதமர் ஆசனத்தை ஸ்டாலின் அடையாளம் காட்டுகிற ராகுல் காந்தி அலங்கரித்திருப்பார் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு மோடி பிரதமராகிவிட்டார். ஆனால் அவருடைய முகத்தில் மகிழ்ச்சி இல்லை. அவர் பிரதமராக பதவி ஏற்கிற பொழுது நான் தொலைக்காட்சிக்கு செவி கொடுத்துக் கொண்டிருந்தேன், முகத்தில் மகிழ்ச்சி இல்லை. என்னிடத்தில் நெறியாளர் கேட்டார், ஏன் அவருக்கு மகிழ்ச்சி இல்லை, அவர்தான் பிரதமராகிவிட்டாரே, ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், இவர் முகத்தில் மகிழ்ச்சி இல்லை ஏன் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், குழந்தை பிறந்த பொழுது அப்பா என்கிற இடத்தில் இருக்கிறவன் மகிழ்ச்சியாக இல்லை. ஏனென்று கேட்ட பிறகுதான் தெரியும் அவன் அப்பா இல்லை என்பது அவனுக்கு மட்டுமே தெரிந்த கதை. ஆகவே அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் மூன்றாவது முறையாக இன்றைக்கு இரவல் தயவில் இந்தியாவினுடைய பிரதமராக அவர் வீற்றிருக்கிறார். சங் பரிவார சக்திகளுக்கு ஒரு பாட்டு அவருடைய காதில் ரீங்காரம் செய்து கொண்டே இருக்கிறது. இரவல் தந்தவன் கேட்கின்றான், இல்லை என்றால் அவன் விடுவானா என்கிற பாட்டுதான் இன்றைக்கு அவர்கள் விரும்பி கேட்கிற பாட்டாக அமைந்து விட்டது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாற்பதற்கு நாற்பதும் நாம் வென்றோம். அதே நேரத்தில் ஐம்பதை எட்டி பிடிக்க முடியாத காங்கிரஸ் இன்றைக்கு நூற்றி ரெண்டு இடங்களுக்கு வந்திருக்கிறது. ஒரு தேசிய அரசியலை தீர்மானிக்கின்ற எண்பது இடங்களை வைத்திருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி இன்றைக்கு ஆதிக்க சக்திகளினுடைய ஆரக்கால்களை வெட்டி சாய்த்திருக்கின்றன. ஆகவே இன்னும் நாம் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும். நாளைக்கே மோடியினுடைய ஆட்சி போய்விட வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. இனி ஒரு தேர்தலுக்கு இப்போதே நாடு தயாராக வேண்டும் என்று எதிர்பார்ப்பது என்பது சரியாக இருக்காது.
ஆனால் மோடி ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே பத்திரப்பதிவு என்று கோட்சேயின் இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்பியவர்கள் கோல்வால்கரின் அகண்ட பாரதத்தை சிருஷ்டிப்பதற்கு கடந்த ஆட்சி காலத்தை, ஐந்தாண்டு காலத்தை அதற்காகவே பயன்படுத்திக் கொண்டார்கள். இதை கேள்வி கேட்கிற துணிச்சல் எவனுக்கும் இல்லை. இதை தட்டி கேட்கக்கூடிய தைரியத்தில் இந்தியாவில் யாரும் இல்லை. அப்படி யாராவது கேட்டால் கேட்டவன் உயிரோடு இருக்க முடியாதது என்பதுதான் இந்தியாவினுடைய நிலைமையாக இருந்தது. Today grave threats to democracy. ஜனநாயகத்தினுடைய எல்லா அம்சங்களையும் ஊறுகாய்ப்பானைக்குள் போட்டு தானடித்து மூப்பாக தான் தோன்றித்தனமாக இந்த நாட்டில் ஒரு பிரதமர் நடந்து கொண்டார். இன்றைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவர் மாளிகையில் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்த குடியரசுத் தலைவரைத்தான் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை திறக்கிற விழாவிற்கு அழைக்கவில்லை. இந்த குடியரசுத் தலைவரைத்தான் ராமர் கோவில் பிரதிஷ்டைக்கு அழைப்பு விடுக்கவில்லை. நல்ல காலம் அறுதி பெரும்பான்மையில் வரவில்லை. அறுதி பெரும்பான்மை பெற்றிருந்தால் பதவி பிரமாணம் செய்வதற்கு ஒரு குருமகா சன்னிதானத்தை அழைத்திருப்பார்கள், குடியரசுத் தலைவரை அழைத்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஆணவத்தின் உச்சியில் நின்று அவர்கள் போட்ட ஆட்டத்திற்கு மக்கள் இன்றைக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கடந்த காலத்தை போல எங்கள் கருத்துக்களை நீ கசக்கி எறிந்துவிட முடியாது. எங்களை நீ உங்கள் காலுக்கு கீழே போட்டு தள்ளி நீ கசக்கி எறிந்துவிட முடியாது. இறுதியில் வெற்றி எஜமா இரு ஜனநாயகத்தினுடைய இறுதி வெற்றியை தீர்மானிப்பது வாக்காளர்கள் தான். அவர்கள்தான் இதற்கு எஜமானர்கள். அவர்கள் இந்த முடிவை இன்றைக்கு தந்திருக்கிறார். இந்த முடிவை பெற்றதிலிருந்து சங் பரிவார் கூட்டம் அதிர்ந்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் வெளிப்படையாகவே தன்னுடைய கண்டனத்தையும் கவலையும் தெரிவித்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய துணைத் தலைவர் மோடிக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். உலகம் முழுவதும் இருந்து மனிதத்தை பேணுகிறவர்கள், மானுடத்தை நேசிக்கிறவர்கள், மதச்சார்பின்மைக்கு உயிர் தர வேண்டும் என்று கருதுகிறவர்கள் மோடிக்கு தங்கள் கண்டனத்தை வெற்றி பெற்றதற்கு பிறகு இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். எதிரும் புதிருமாக இருக்கிறவர்கள் ஒரு அணியில் இணைவார்களா? இருவேறு சிந்தனையில் இருப்பவர்கள் ஒரு நேர்கோட்டில் அவர்களை கொண்டு வர முடியுமா? அந்த முயற்சியிலே வெற்றி பெறுவாரா ஸ்டாலின் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. ஆஃப்டர் எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு அன்றைக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்த இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து revoke emergency, release national leaders, எமர்ஜென்சியை வாபஸ் வாங்கு, கைது செய்து கராக்கிரகத்தில் பூட்டி வைத்த தலைவர்களை விடுதலை செய்கின்று எமர்ஜென்சிக்கு எழுத எதிராக எழுந்த முதல் குரல் நூற்றாண்டு விழா நாயகர் கலைஞரின் குரல். அந்த குரலினுடைய சுருதி இன்னும் குறையவில்லை. அந்த குரலை இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் எதிரொலிக்கிறார். இந்திய துணைக்கண்டத்தில் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கவும், சர்வாதிகாரத்தை கருவறுக்கவும், ஒற்றையாட்சிக்கு முடிவு கட்டவும் இந்த நாட்டில் முகமாக இருந்தார் அண்ணன் ஸ்டாலின், முகவரியாகவும் இருந்தார் அண்ணன் ஸ்டாலின். இன்றைக்கு அவர்கள் பேந்த பேந்து விழிக்கிறார்கள். சரி, இனியாவது நீங்கள் திருந்துவீர்களா? நான் மேடையில் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் கற்றறிந்த அரசியல் பார்வையாளர்கள் இந்த கூட்டத்தில் வந்தால் உங்களுக்கும் சொல்லுகிறேன், இன்னும் திருந்த மாட்டார். தீ வைத்து கொளுத்தினாலும் இந்த கூட்டம் திருந்தாது. சர்க்கரை வள்ளி கிழங்கு, எங்கள் ஊரில் அது சீனிக்கிழங்கு என்பார்கள். சீனிக்கிழங்கை தின்ற பன்றி செவியறுத்தாலும் திருந்தாது. பனிரெண்டாம் தேதி பதவியேற்கிறார். பதிமூன்றாம் தேதி ஒன்றிய அரசிடமிருந்து நிதி பகிர்வு மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. அந்த நிதி பகிர்வில் என்ன செய்தார்கள்? இருபத்தையாயிரம் கோடி ரூபாயை உத்தரப்பிரதேசத்திற்கு கொடுத்தார்கள். தமிழ்நாட்டிற்கு வெறும் நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் தான் தந்தார்கள். நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய குஜராத்திற்கு, ராஜஸ்தானுக்கு, மத்திய பிரதேசத்திற்கு, உத்தரப்பிரதேசத்திற்கு தந்த நிதியை ஒரு பெரிய மாநிலத்தின் வரிசையில் இருக்கின்ற தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்ற தமிழ்நாட்டுக்கு தருவதற்கு உங்களுக்கு மனம் இல்லை. மீண்டும் நிர்மலா சீதாமரே சீதா சீதாராமனே நிதியமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார்.
விதைக்காமல் விளைகிற கழனி என்றார் அண்ணா. விதைக்கவே இல்லை, ஆனால் அது கழனி ஆகிவிட்டது. தேர்தலில் நின்றாரா? திருப்பக்கம் வந்து என்ன என்று கேட்டாரா? வாக்கு கேட்டாரா? வாய்க்கிருசியாவது போடுங்கள் என்று சொன்னாரா? தேர்தலிலேயே நிற்காமல் இந்த நாட்டில் ஒரு பெண்மணி ரெண்டு தடவை இந்தியாவினுடைய நிதியமைச்சர். சரி, நிதி குறித்தாவது ஞானம் உண்டா? அதுவும் இல்லை. மக்களுக்கே தெரியாத, பிஜேபி கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு ஐஎஃப்எஸ் ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்தவர் என்ற தகுதியோடு ஒருவர் இன்றைக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், இந்தியாவினுடைய வெளிவிவகாரத்துறை மந்திரியாக பத்து முறை இருந்துவிட்டு இப்போதும் அவர் முடிசூட்டப்பட்டிருக்கிறார். குளிர் தூங்குகிற பச்சை மலையின் உச்சியில் உதகமண்டலத்தில் அவதூறுகளுக்கு மத்தியில் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ராஜா ஒரு இமாலய வெற்றியை இன்றைக்கு பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து நின்ற ஒன்றிய அமைச்சர் வேல்முருகன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த வேல்முருகனுக்கு இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் பதவியை கொடுக்கிறார்கள். ஒரு இந்தியாவில் மூன்று சதவிகிதமாக இருக்கிற ஒரு கூட்டம் முப்பது அமைச்சர்களை இன்றைக்கு கையில் வைத்துக் கொண்டு ஆட்டம் போடுகிறார்கள். டெல்லி அதிகார பீடத்தை ஆட்டுவிக்கிற இயக்குகிற தொண்ணூறு அதிகாரிகளில் எண்பது அதிகாரிகள் இன்றைக்கு அவர்கள்தான். ஆகவே it is cultural வார், இது ஒரு கலாச்சார யுத்தம். திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இது திராவிட இயக்கத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் தந்த தங்கப்பரிசு. ஆனால் இதை தாண்டி இந்த வெற்றியை இந்தியா முழுவதற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் நாம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு தீர்ந்து போகாத திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை எல்லா திசைகளும் இன்றைக்கு வழிமொழிய தொடங்கி இருக்கின்றன. இன்றைக்கு டெல்லி எஜமானர்களை ஒரு பெண்ணாக பிறந்து மிரட்டுகிறார் மம்தா பானர்ஜி. எனக்கு தெரிந்து இந்திய வரலாற்றில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை சிறைக்கு அனுப்புகிறார்கள் அரவிந்த் கெஜ்ரிவால். தேர்தல் தேதி நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு ஹேமந்த் சோரனை சிறைக்கு அனுப்புகிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை தேர்தல் விதி நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு கைது செய்து கராக்கரகத்தில் அடைக்கின்ற ஈனத்தனத்தை கூச்சம் இல்லாமல் செய்தார்கள் என்பதை விட ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் இவர்கள் செய்து முடித்தார்கள். மக்கள் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அநியாயத்தினுடைய உச்சிக்கு போகிறவர்கள், அராஜகத்தின் மிச்சம் எங்கோ எங்காவது கிடைக்குமா என்று தேடுகிறவர்கள், கலவரத்தையும் காலித்தனத்தையும் கட்டவிழ்த்து விட்டு இந்தியாவில் ஒரு புதிய அரசியலை அறிமுகம் செய்த புறம்போக்குகள் இன்றைக்கு அதிகாரத்தில் வந்துவிட்டோம் என்று மகிழ்ச்சி அடைய முடியவில்லை. அவர்கள் மகிழ்ச்சி அடைய முடியாமல் போனதற்கு காரணம், தென் தமிழகத்தில் திமுக என்கிற கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் இனிமேல் மகிழ்ச்சி அடைய முடியாது. அண்ணா அன்றைக்கு டெல்லியில் நின்று சொன்னார், I belong to Dravidian stock. நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்தில் இருந்து வந்திருக்கிறேன். என்னை ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். I am proud to call myself a Dravidian. Tamilisai Soundararajan கேட்கிறார், நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற்று என்னாக போகிறீர்கள் நீங்கள், காதறந்த ஊசி என்று. நான் தமிழிசைக்கு சொல்லுகிறேன், காதறந்த ஊசி நமக்கு சொல்லித் தருகிற ஞானம் வானத்துக்கு நிகரானது. அந்த காதறந்த ஊசியை பார்த்ததற்கு பிறகுதான் பட்டினத்தார் ஊரும் சதமல்ல உறவும் சதமல்ல என்று துறவு வாழ்க்கைக்கு அவர் தன்னை தயார்படுத்தினார். அன்ன விசாரம் அதுவே விசாரம், சொன்ன விசாரம் தொலையா விசாரம், தோகையிறை பண்ண விசாரம், என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சியகம்மனை என்று கேட்டார். அந்த காதறந்த ஊசிக்கு பிறகுதான் அவர் ஒரு புதிய வாழ்க்கையை அவர் தேடினார். அவருடைய பெற்ற மாதாவை அவர் துறந்து செல்லுகிறார். பெற்ற மாதா செத்து போனாள் என்ற செய்தி வருகிற பொழுது எல்லாவற்றையும் துறந்தவருக்கு பெற்ற தாயை மறக்க முடியவில்லை. ஓடோடி வருகிறார் ஈமச்சடங்கு செய்வதற்கு. பச்சை வாழை தண்டை எரிய வைத்து தாய்க்கு தகனம் செய்தார் பட்டினத்தார். இதெல்லாம் தமிழிசைக்கு தெரிய வாய்ப்பில்லை. நாற்பது எம்பிக்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று கேட்கிறார். நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், எங்கள் அண்ணா சொன்னார், I belong to Dravidian stock, I am proud to call myself Dravidian.
ஒரு பத்து முழம் சேலை நெய்து ஒரு தீப்பெட்டிக்குள் அடைத்து தீவுகள் தோறும் கொண்டு விற்றவன் திராவிடன். எகிப்தை ஆண்டு ரோமாபுரி சக்கரவர்த்திகளை தன்னுடைய விழிகளால் மயக்கி உலக பேரழகி கிளியோபட்ரா. அவள் அணிந்திருந்த முத்து எங்கள் தூத்துக்குடி கடலில் மூழ்கி எடுத்த முத்து. என் பெருமைக்குரியவர்களே, நீங்களும் நானும் இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய தெர்மாஸ் பிளாஸ்கை சங்ககாலம் என்கிற தங்க காலத்திலேயே நாங்கள் பயன்படுத்தியதற்கு சேமச்செப்பி என்று பெயர் சூட்டியவர்கள் நாங்கள். அண்ணா பேசுகிறார், மண்ணில் இருந்து ஏவி விண்ணில் சென்று விந்தை புரிந்து மண்ணுக்கு தகவல் தரக்கூடிய கொள்கலனுக்கு பெயர் ராக்கெட். அதிலே விமானி இருக்க மாட்டான், பைலட் இருக்க மாட்டான். அதற்கு வலவம் ஏறா வான ஊர்தி என்று பெயர் சூட்டியவர்கள் திராவிடர்கள். எகிப்தில் பிரமிடுகள் தோன்றுவதற்கு முன்னால், பாபிலோனில் தொங்கு தோட்டம் தோன்றுவதற்கு முன்னால், சீனாவில் மதில் சுவர்கள் எழுந்திருப்பதற்கு முன்னால், நைல் நதிக்கரையில் நாகரிகம் அரும்புவதற்கு முன்னால், காவிரி கரையில் ஒரு நாகரிகத்தை நடவு செய்தவர்கள் திராவிடர்கள். நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்தில் வந்திருக்கிறேன், என்னை ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன் என்று அண்ணா அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். கேலரி முழுக்க நிரம்பி இருந்த கூட்டம். வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் அண்ணாவினுடைய பேச்சை கேட்டு ஆச்சரியத்தின் உச்சிக்கு போனார்கள். ஒரு மிகப்பெரிய அறிஞனாக இந்த நாட்டின் ஆசனத்தை அலங்கரித்த தலைவர்களெல்லாம் அண்ணாவின் பேச்சை கேட்டு வியந்தார்கள். முப்பத்தொன்பது ஆண்டு காலம் பாராளுமன்றத்தின் படிக்கட்டிலிருந்து அன்னை இந்திராவின் மறைவிற்கு பிறகு அந்த இடத்தை அலங்கரிக்கப் போகிறவர் இவர்தான் என்று ஆரூடம் கணிக்கப்பட்ட இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பாபு ஜெகஜீவன் ராம் அண்ணா பேசி முடித்ததற்கு பிறகு சொன்னார், அண்ணா, நானும் ஒரு திராவிடன் தான். I am a Dravidian from Bihar. நான் ஒரு பீகாரில் பிறந்த திராவிடன் என்று பாபு ஜெகஜீவன் ராமை பேச வைத்த நாக்கு அண்ணாவின் நாக்கு. இன்னும் சொல்லுகிறேன், காஷ்மீர் பிரச்சனை ஐக்கிய நாட்டு சபையில் ஏழரை மணி நேரம் பேசி மயங்கி விழுந்த வி கே கிருஷ்ணமேனனும் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை ஆக்கி தந்தவர்களும் இருந்த அவையில் அண்ணா அன்றைக்கு ஒரு புயலை உற்பத்தி செய்தார். ஒரு பூகம்ப அதிர்வு கேட்டது. நாஞ்சில் சம்பத் வில்லிவாக்கத்தில் சவால் விடுகிறேன், நீங்கள் இனி ஒரு காலம் நிம்மதியாக இருக்க முடியாது. இருப்பதற்கு எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.